உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், ஒரே ஒரு பகுதியை மட்டும் சிம்ம வீட்டுல வச்சுட்டு மிச்சம் 3 பகுதி புதன் வீட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சூரியனுடைய ஆளுமை பொருந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் சூப்பரா இருக்க போகுது. நிறைய நீங்க சிம்மத்துல இருந்தாலும் சரி அது ரொம்ப அருமையா இருக்கு, கன்னியில இருந்தாலும் சரி அது அதை விட சூப்பரா இருக்கு. இப்ப சிம்மத்துல ஒரே ஒரு பாதத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், நட்சத்திரநாதன் ராசிநாதன் எல்லாரும் ஒரே ஆள் தானே. அவர் போய் பஞ்சமஸ்தானத்துல உட்காரும் போது வேற என்ன வேணும்? அது குருவோட பார்வையில இருக்கும்போது நிறைய சிம்ம ராசிக்காரங்க உத்திர நட்சத்திரக்காரங்க இந்த தடவை நல்லா ப்ரமோஷன் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், ஒன்ன மாதிரி உண்டா ஒன்ன மாதிரி உண்டா, நிறைய பேர் மாசா வந்து உங்களை புகழ்வார்கள். ஒரு மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாறி அப்பாடா நிம்மதி பெருமூச்சு எடுத்து ஒரு 2-3 மாசமா விட ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் கேது அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி உங்க நட்சத்திரத்தை விட்டு கடந்தாச்சு. இப்போ பூரத்துலதான் அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு என்னுடைய கணிப்புப்படி. ஸோ அதனால பெருசா ஒன்றும் கேது தலைக்கு மேல வச்சுட்டு அவஸ்தையெல்லாம் ஓரளவுக்கு நீ தப்பிச்சாச்சுடா சாமின்ற மாதிரி ஓகே தான். பட்டு 4ஆம் இடத்தில் இருத்தல், திரும்ப எகைன் 5ஆம் இடத்தில் இருத்தல் எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு நல்ல நிலைமைகளை கொண்டு வந்து கொடுக்கும். தெரியும் சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லதா இருக்கும். அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அது என்ன சனியா இருந்தாலும் சரி, உங்களை ஒண்ணுமே பண்ணாது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 பிளானட் நம்மளுக்கு நல்லா இருக்கும்போது ஒரு பிளானட்டும் ஒரு மாதிரி இருந்தா நம்ம ஏன் கவலை பண்ணணும்? அந்த அளவுக்கு நல்ல வகையிலெல்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் உத்திர நட்சத்திரக்காரர்கள் சிம்மராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. 4ஆம் இடத்தில் நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் இருத்தல், 5ஆம் இடத்துல இருத்தல், கூடவே வந்து 2ஆம் வீட்டு அதிபதியோடு இருத்தல், 10ஆம் வீட்டு அதிபதியோடு இருத்தல், 11ஆம் வீட்டு அதிபதியோடு இருத்தல், இந்த மாதிரிலாம் அப்படியே சேரும்போது ஒரு மாதிரி வேலைகள்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அடுத்த நிலைமைக்கு வந்து உந்து சக்தியாக நீங்களே சில விஷயத்தை மேற்கொள்ளுதல், எந்த துறையில நீங்க இருந்தாலும் உங்களுக்கான ஒரு ஜொலிப்பு என்பது டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து வர ஆரம்பித்துவிடும். அதுக்கு முன்னாடியே டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வீடு சார்ந்த சில விஷயங்கள், இது வரைக்கும் ஏன்டா வீட்டுக்கு போறோன்ற நிலைமையெல்லாம் மாறி எப்படா வீட்டுக்கு போவோன்ற மாதிரி நிலைமையெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ சிம்மராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கெடுதல் பலன்னு சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை, நல்லா தான் இருக்கு. நீங்க கன்னியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா அதுக்கு மேல டாப் கிளாஸ்ல இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு மாதிரி வக்கரமா இருந்த மிஸ்டர் ராசிநாதன் நட்சத்திரநாதனும் ஒரு மாதிரி வலு குறைந்திருந்தார், நீச்சமா இருந்தார். அப்புறம் திரும்ப இப்போ செவ்வாயோட வீட்டுல போய் அமர்ந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஃப்ரெண்டு வீட்டுல நண்பேண்டான்ற மாதிரி இருக்காரு. பெருசா ஒன்றும் கெட்டவை எல்லாம் செய்ய போறது இல்லை. ஸோ உங்களுக்கு 3ஆம் இடத்துல அமர்தல் அப்படின்றது முயற்சிகள் எல்லாம் பலித்தமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாரெல்லாம் கவர்மெண்ட் விஷயத்துல பேங்க் விஷயத்துல எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகள் விஷயத்துல ஒரு பெருமை கிடைப்பதற்கான வாய்ப்பு எல்லாம் வந்திருக்கும். இனிமேவும் அது 15ஆம் தேதி வரைக்கும் அது தொடரும். மூத்த பிள்ளை மீதான ஒரு மகிழ்வு, கணவன் மீதான ஒரு மகிழ்வு, அதே மாதிரி வேலை மீதான ஒரு மகிழ்வு எல்லாமே வந்திருக்கும். நிறைய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15ஆம் தேதி வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 தேதிக்கு அப்புறம் புதனுடைய பொசிஷனும் நேர்கதியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும்போது செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் காம்பினேஷனோடு திரும்ப இந்த பக்கம் வந்து ஒரு 15 தேதிக்கு அப்புறம் இந்த 4 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து இயங்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா இந்த தடவை நிறைய பொருளாதார விருத்தி கிடைக்கும், பொருளாதார மேன்மை கிடைக்கும். திடீர்னு எதிர்பார்க்காத பணம் வர்றது, எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் நடக்கிறது, நல்லவைகள் எல்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் கிரியேட் பண்றது, பார்ட்னர்ஷிப் மூலமா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணலாமான்ற மாதிரி மனசு இயங்குறது, ரொம்ப நாளா மூடி வச்சிருந்த இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியறதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த டிசம்பர் மாதம் என்பது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நிஜமாவே உச்சத்துல போகக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் அப்படின்ற இடத்துல பண வருமானம், ஒரு ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறதே நல்ல இடத்துல இருக்கிறது, நட்சத்திரநாதன் ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இருக்கிறது, ராசிநாதன் ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இருக்கிறது, ராசிநாதன் ரெண்டாம் வீட்டு அதிபதி வீட்டுல இருக்கிறது, இதெல்லாமே போன மாசத்துல இருந்தே நல்லா தாங்க இருக்கு. சும்மாலாம் சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. எதா இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான் இந்த பலன்லாம் செய்ய போகுது. நீங்க என்னதான் கீழே ஆமா இல்ல தப்பா சொல்றேன் பொய்யா சொல்றேன் என்ன வேணா போட்டாலுமே அது மீனாட்சிக்கு தான் வெளிச்சம், எனக்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகம் என்பது அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் என்பது இந்த இடத்துல இருக்குன்றதை சொல்றதுக்காக மட்டும்தான். அந்த வகையில பார்க்கும்போது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கான வாரமா இருக்கு. மனக்கவலை எல்லாம் தீர்ந்து போகும், சங்கடங்கள்லாம் தீர்ந்து போய் ஒரு மாதிரி சந்தோஷம் கிடைக்கும் முதல் 15 நாட்கள். அடுத்து இருக்காதா அப்படின்னா அடுத்த 15 நாட்கள் ஓரளவுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது வீடு சார்ந்த சில விஷயங்கள், வீடு சார்ந்த சில டென்ஷன். ஏன்னா அங்க போய் உட்காந்துட்டு சனியும் உங்களை பார்ப்பாரு, எகன் இங்கிருந்து செவ்வாய் சனியை பார்ப்பாரு. இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் ரீதியான கவனம் தேவை. அடுத்த 15 நாட்கள் எப்போ இருந்து டிசம்பர் 15ல இருந்து டிசம்பர் 30 வரைக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. கால் வலிக்கிறது, கால் இழுக்கிறது, இடுப்பு வலிக்கிறது, ஒரு மாதிரி தலை வலிக்கிறது, மைக்ரைன் மாதிரி இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் சூரியனுடைய ஆளுமை அதிகரிக்கும் போது 12ஆம் வீட்டு அதிபதி இல்லையா அவர், அவருடைய சேர்ந்திருக்கும் போது தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை கம்மியா வச்சுக்கணும். எல்லாமே கிரகத்தின் அடிப்படையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. நம்மளாம் சும்மா அப்படியே நடத்திட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அவன் இயக்குறான், நம்ம ஆடிட்டு இருக்கோம், நம்ம எதுவுமே பண்றதில்ல. இந்த உண்மை தெரிஞ்சிட்டாலே ஆல்மோஸ்ட் பாதி பிரச்சனை உலகத்துல தீந்துரும் இல்லையா? அந்த உண்மை தெரியாதனாலதான் நம்ம அப்படியே நம்ம பெருசு நம்ம பெருசு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த தடவை அந்த உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நிறைய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உட்காந்து யோசிப்பீங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணா சரியா வரும்ன்ற மாதிரி நிறைய யோசனை அதிகம். நிறைய உங்க வீடியோவை எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா எப்படி முன்னேறுவது, எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு போகுதுன்றதை பத்தியே வீடியோ பார்த்துருப்பீங்க. கான்ஃபிடன்ட் பவர் எப்படி பில்ட் பண்றதுன்ற மாதிரி இருக்கும். நிறைய எதை கத்துக்கலாம்னு யோசிப்பீங்க. வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனை அடுத்த கட்டத்திற்கு உய்விக்கும். அந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கும் போது அந்த தாட் ப்ராசஸ் அப்படிதான் வரும். நம்ம என்னதான் நினைச்சாலும் படிக்கிற பிள்ளையோட உட்காரும்போது நம்மளும் படிக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வருவோம்ல. வீட்டுல புள்ள படிக்கிறதோ இல்லையோ, ஸ்கூல்ல போனா டீச்சர் சொல்லும்போது புக் எடுத்து தானே ஆகணும். அந்த மாதிரி யாரோட இருக்கும்ன்றது ஒரு அமைப்பு. மேபி உங்களுடைய சுயஜாதகத்துல இந்த அமைப்புகளுமே அங்க இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார மேன்மை 100 விழுக்காடு உண்டு.
அப்படி இல்லைன்னா அந்த பொருளாதார மேன்மை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்க வைக்கும். இவ்வளவுதான் சிம்பிள். கோச்சார கிரகம் செய்யக்கூடிய விஷயம் இது மட்டும்தான். ஸோ அப்போ நிறைய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வுக்காக காத்திருப்பீர்கள். நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நிறைய டிராவல், இங்கே அங்கே இங்கே அங்கே நிறைய டிராவல். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்காக டிராவல் பண்ணுவீங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றது, குழந்தைங்களோட போகிறது, குழந்தைங்களுக்காக அடுத்த விஷயத்தை மேற்கொள்றது அப்படின்ற மாதிரி இருக்கும். இடம் மாறலாமா, வீடு மாறலாமா, வண்டி மாறலாமான்லாம் ஓடும் சில சமயம். ஏன்னா 4ஆம் இடத்திற்கு போகும்போது எகெயின் கேந்திரம் ஏறி இருக்கும்போது இடம் மாறலாமா, வீடு மாறலாமா அப்படின்ற மாதிரி தோணும். உங்களை எப்படி வந்து காட்டிக்கிறது வெளியில அப்படின்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வரும். நான் யார் தெரியுமான்ற மாதிரி ஷோ ஆஃப் பண்ணணுன்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வெளியில வரும். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஷோ ஆஃப் பண்ணணும், இல்லையா என்கிட்ட இருக்கிறத வச்சு ஷோ ஆஃப் பண்ணணும், உடைமைகளை வைத்து கொண்டு காட்டுது. அப்ப சில பேருக்கு புள்ளைய வச்சு பெருமை அடிச்சுக்கிறது, சில பேருக்கு என்கிட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு பெருமை அடிச்சுக்கிறது. என்கிட்ட ஐஃபோன் இருக்கு, உங்ககிட்ட இருக்கா, என்கிட்ட இருக்குன்ற மாதிரி சும்மா பார்ப்பாங்க. சும்மாவே போட்டு போட்டு ஃபோன் எடுப்பாங்க. அந்த பின்ன இருக்க அந்த உடஞ்ச ஆப்பிள் தெரியணுமாமா. இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க உத்திர நட்சத்திரக்காரங்க இந்த தடவை. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க பண்ணல, பிளானட் பண்ணுது. ஓகே, ஸோ வந்து உத்திர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஷோ ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் 15 தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. அது ஒரு மாதிரியான உங்களுக்கு ஒரு வேலையா இருக்கும். அது அடுத்தவர்களை பத்தி நம்மளுக்கு ஒரு மாதிரி எண்ணம் வந்துடக்கூடாதுன்றதுக்கான வேலையாக இருக்கும். ஸோ இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டி கழிச்சு ஒரு பலன் எடுத்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வாழ்வின் அடுத்த நிலைமைக்கு நோக்கி எப்படி பயணப்படுவது, எப்படி அதை ஈடு செய்வது, எப்படி மேற்கொள்வது என்கிற தன்மையிலும் வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய தன்மையிலும் தான் கலிய காத்திருக்கிறது. நல்லா இருக்கு. 15 தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. 15 தேதி வரைக்கும் அதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வீர்கள். ஆல்மோஸ்ட் பிள்ளைகள் குறித்து, பிள்ளைகளுடைய படிப்பு குறித்து நிறைய எண்ணங்கள் இந்த தடவை மேலோங்கும். அதே மாதிரி உங்களுடைய உடைமை குறித்து, உங்களுக்கான விஷயங்களை குறித்த தன்மை எல்லாம் இந்த தடவை மேலோங்கி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் 100 விழுக்காடு கண்டிப்பாக உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. முயற்சி ஸ்தானத்துல ரொம்ப நல்லா இருக்கும்போது 15 தேதி வரைக்கும் 20 தேதி வரைக்குமே ரொம்ப நல்லா படிப்பீங்க. 2ஆம் வீட்டதிபதி 20ஆம் தேதி வரைக்கும் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறது, 2ஆம் வீட்டதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதெல்லாம் நிறைய கல்விக்காக நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க படிக்கிற பிள்ளைங்க. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய உறவுகளுக்காக நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். நிறைய இம்ப்ரெஸ் பண்ணணும், நிறைய வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், நிறைய வந்து ஒரு மாதிரி ட்ரையாகவே போகுது லைஃப்பை நம்மளா லீட் எடுக்கணுன்ற மாதிரி நீங்களா முன் வந்து உங்கள் துணை அல்லது துணைவியை மகிழ்விப்பதற்காக இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள்லாம் மேற்கொள்வீங்க. அது நல்ல ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ரொம்ப சந்தோஷம் மேலிடக்கூடிய மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொழில் மேன்மை, வியாபார விருத்தி, வெளிநாட்டு யோகம், போயிட்டு வரதுக்கான அமைப்பு, தூரதேச பயணம், பிள்ளைகளுக்கு குறித்த பயணம், பிள்ளைகளுக்காக போயிட்டு வர்றது, உங்களுடைய உடைமைக்காக போயிட்டு வர்றது, கம்பெனிக்காக போயிட்டு வர்றது, வேலைக்காக போயிட்டு வந்து கொஞ்சம் டிராவல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. முதல் 15 நாட்கள் எனக்கு தெரிஞ்சு மாதம் ஃபுல்லாமே அப்படிதான் இருக்கு. பட் ஸ்டில் முதல் 15 நாட்கள் அதிகமாக அதை இண்டிகேட் பண்ணுது. நிறையா இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் ஷார்ட் அவுட் ஆகிட்டே வருதுன்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் மனசு சொல்லும்.
எகெயின் திரும்ப வந்து இன்னும் என்ன பண்ணலாம், என்ன பண்ணி சமாளிக்கலாம், எந்த லோனுக்கு போகலாம், எந்த பேங்க்குக்கு போகலாம்னு சொல்லிட்டு நான் வருங்காலத்திற்கான திட்டமிடல் என்பது மிக அதிகமாக மேலோங்கக்கூடிய, தூங்கும் போது கூட என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்க வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் சூரியன் போயிட்டு உட்கார்ந்துருக்கிற அமைப்பு, ஆல்மோஸ்ட் ராசிநாதனோட சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, நட்சத்திரநாதனோட சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, நட்சத்திரநாதனே 12ஆம் வீட்டு அதிபதியாக வரனால நிறைய உத்தர நட்சத்திரக்காரங்க தூக்கத்துல இந்த தடவை கொஞ்சம் அந்த இடத்துல கேது வேற இருக்காரு. இப்படிலாம் டெக்னிக்கலா பேசாம டைரக்டா சொல்லணும்னா கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த ஒரு வாரத்துல முடிச்சிடலாம், எதுக்கு இவ்வளவு சுத்தி வளைக்கிறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சும்மா பலன் சொல்ல சும்மா பலன் சொல்லணும்னு சொல்லக்கூடாது இல்ல. இந்த டேட்டா வச்சு நீங்களும் உட்காந்து கால்குலேட் பண்ணி எனக்கு கீழே கமெண்ட் போடுறீங்க. ஓகே, நான் சொன்னது கரெக்டா தப்பான்னு. ஸோ 12ஆம் வீட்டு அதிபதியோ வீட்டுல கேது இருக்கிறது கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ். பெரியவர்களுடைய உடல்நிலை, எஸ்பெஷலி உங்க அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கணும். இப்போ உங்க அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கிறது, இல்லை அம்மா வச்ச விஷயங்கள் ஏதோ ஒண்ணு உங்க கையில வருது, மாமியாரோட உடல்நிலையை பார்த்துக் கொள்வது, அப்பாவுடைய உடல்நிலையை பார்த்துக்கொள்வது, கொஞ்சம் உடல்நிலையை சார்ந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய உடல்நிலை சார்ந்து சில விஷயங்கள் 15ஆம் தேதிக்கு மேல எட்டி பார்க்கலாம், கவனமா இருக்கணும். ஸோ ஆரோக்கியத்தில் கவனமாகவும் அடுத்த நிலைக்கான ஒரு அறிவுறுத்தலாகவும் தான் இந்த ஒரு மாதம் இனிதே கனிய காத்திருக்கிறது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகேங்க, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் ஆல்மோஸ்ட் சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், அந்த பக்கம் நரசிம்மர் இருக்கக்கூடிய அமைப்பு கோவில்ல இருக்கும். அங்க போய் பார்த்துட்டு வந்து நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோக பிராப்தி என்பது கைமேல் பலனாக கிடைத்தே தீரும். இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய உத்தர நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நிறைய மான் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நிறைய மான் பார்க்கறது இல்லை ஒட்டகம் பார்க்கறது ரெண்டுமே நடக்கும். நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இல்ல எப்படி இருந்தாலும் சரி, இந்த தடவை உங்க கண்ணுல ஒட்டகம் படும். ஒட்டகம் பார்ப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒட்டகம் படும். யூடியூப்பை திறந்தா ஒட்டகம் தெரியும், போற இடத்துல தெரியும், டிவியில தெரியும், எங்கேயோ ஒரு இடத்துல இந்த தடவை நீங்க ஒட்டகத்தை பார்ப்பீர்கள். அதே மாதிரி மான் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது ரெண்டையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கும்போது உயரத்திற்கான வாய்ப்புகள் தயாராக காத்திருக்கிறது, கவலைப்படாதன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். மான் பார்க்கும்போது இந்த பிரச்சனையை பார்த்து நீ மருளாத, நான் இருக்கேன் உன் கூட, அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வசந்தத்திற்கான நாட்கள் தான் என்பதை அறிவிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு செய்தியுமே பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கு. ஸோ உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோக பிராப்தி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.